என்னமோ ஒரு பேர் சொல்லிட்டு கிடக்குறாங்களே இவங்க.
நாய் பேர் சொல்லுங்க.
அதுக்கு தான்
போய் திறந்து விட்டுட்டா.
நீ வேலையே பார்க்க மாட்டியாடா தீனா. நீ படிக்கிற வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்ப்பேன். ஹாய் விக்னேஷு, எங்கே ரொம்ப நாள் ஆளை காணோம். என்ன பண்ணுற? நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா? இந்த இடத்துலையும் டவர் கிடைக்கலையாட்டு இருக்குது. டவரே வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? கமெண்ட்டே வர மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்ணுற? ரொம்ப நாள் ஆளை காணோம். நல்லா இருந்தா பரவாயில்ல. போ இருக்கிற பணியவே என்னால் தாங்க முடியல. என்ன அக்கா சீக்கிரமா லைவு? கொஞ்சம் வேலை இருக்கே, அதை அப்படி கொஞ்சம் செஞ்சுட்டே போடலாம்ல. அதனால தான் இந்த சேனலில் லைவ் அதிகமாக போட முடியல, டைம் பத்த மாட்டேங்குதா. அதனால் இப்போ போட்டேன். ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டுட்டு இருந்தேன். சரி அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? அதே சப்பாத்தி, என்ன குழம்பு? டைம் கிடைக்கலக்கா. சரி சரி பரவாயில்ல, ஒர்க்கு பாரு, நல்லா இருந்தால் போதும். கமெண்ட்டே வர மாட்டேங்குது தம்பி. சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா அக்கா? இன்னும் சாப்பிடலையா? அப்புறம் உங்களுக்கெல்லாம் எப்போ சாப்பாடு போடுவாங்க? எட்டு மணிக்கு சாப்பாடு தந்துடுவாங்கல்ல எல்லா பக்கம். மணி ஒன்பதாச்சே. அம்மா விடிய வரைக்கும் தூங்காமலே இருக்கணுமா நீங்களா? சரி சரி சரி. இல்லை விடிய வரைக்கும் தூங்காமலே முழிச்சிட்டு இருக்கணுமா, இல்லை தூங்கிறதா? ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொரு டைமையா, இல்லை மொத்தமாக எல்லாரும் ஒரே மாதிரி தான் பார்ப்பீங்களான்னு கேட்குறேன். நைட்டு பகுதி பேர் பார்க்குறது, பகலில் பகுதி பேரா? நீங்களே என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லலாம். என்னது?
நைட் ஆறு டு நைட்டு ஆறு டு ரெண்டரை வரைக்கும் டெய்லி. நைட்டு ஆறு மணிலேருந்தா? சாயந்தரம் ஆறு மணிலேருந்து அப்புறம் நைட் ரெண்டரை வரைக்கும் பார்க்கணுமா நீ? உன்னுடைய டியூட்டி அப்படியா? அப்புறம் மறுபடியும் பகல்லையெல்லாம் தூங்கிடலாமா? பகல் என்ன பண்ணுவேன்? அது அந்த அந்த டைமிங் முடிஞ்ச உடனே நீ தூங்கிடலாமா, இல்லை வேற வேலையை பார்க்கலாமா, இல்லை அந்த வேற ஏதாச்சும் வேலை கொடுத்துருப்பாங்களா? ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க, ஆனால் யாரு கமெண்ட்டும் வரல. ஐயோ, ஃபாலோ பண்ணி வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் வரும்னு நினைக்கிறேன். இரு, ஹைடில் இருக்கு. நெட்டே வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல முன்ன மாதிரி. பகல் வேலை இருக்கும் அக்கா. பகல்லே வேலை இருக்குமா? சரி சரி. அப்புறம் எப்போ தூங்குறது? டைம் கிடைக்கும் டைம் கிடைக்கும்போது தூங்கிக்கிறதா? தூங்குனா கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்னாலும் நிம்மதியாக தூங்குனா தானே தூக்கம் வரும். அப்புறம் நீ தூங்குற டைமில் வந்து கூப்பிட்டாங்கன்னா என்ன செய்யறது? அப்படிலாம் கூப்பிட மாட்டாங்களா? ஹாய் அக்கா. Hi Vijay brother. Hi hi hi. Comment இவ்வளோ நேரம் வரல. லைவ்ல வந்தோடனே லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுடைய கமெண்ட்.
யாருமே காணும், கமெண்ட்டே வர மாட்டேங்குது. நெட்டு தான் பிரச்சனையான்னு நினைக்கிறேன். நெட்டு இருக்கே, என்ன பிரச்சனை? ஹலோ மகளே, நலமா? நல்லா இருக்கே. எப்படி இருக்கீங்க? சக்திவேல் பிரதர் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா?
நீ சொல்லு.
தொண்டை கட்டிக்கிறாங்க வாங்க. வரேன்டா. ஃபஸ்ட்டு வீடுங்க பாட்டு படிக்கிறாங்க வந்துருக்கலாமாமா வீட்டு பக்கம் வீட்டுல பாட்டு படிக்க வந்துடுறாங்களா, பாட்டு படிக்கிறாங்க சொல்லிட்டு வீட்டு பக்கம் இருக்கு.
என்ன? ஆ?
ஆ இல்லையா பாட்டில் யாரும் படிச்சாங்க வந்துடுறாங்களாமா, எனக்கு சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த போட்டு சொல்லிட்டு காட்டு.
இனிய காலை வணக்கம்மா மகளே. சாப்பிட்டீங்களா மா மகளே? சாப்பிட்டேன் சாப்பிட்டேனப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மூணாவது லைக் போட்டு விட்டேன்மா மகளே. Thank you thank you so much அப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
என்ன பிரியக்கா? என்ன பிரியக்கா?
அட போட வைக்க வேற. யாரும் பாட்டு படிக்க வந்துடுறாங்களாமா. எல்லாரும் எல்லா பொண்ணும்
நான் தற்போது ஓய்வில் இருக்கிறேன். ரெஸ்ட்டுமா மகளே. நீங்கள்? நான் சாப்பிட்டு விட்டேன் மகளே. Thank super super அப்பா. மூணாவது லைக் போட்டீங்களா? எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. செவந்தி, அட தவறம் கோட்டை கேட்டேன், அப்படியே வச்சிருக்குவா. சாப்பிட்டு போ, இல்லைன்னா கவரில் போட்டு போய் எங்கே தான் சாப்பிடு. கமெண்ட்டே வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியவில்லை.
ஓ வா வா
அம்மா கொஞ்சம் கவர்ல காட்டி கிடைக்கல.
வாம்மா. சிம்பா லக்கடி பம்பாவா. பார்வையாளர்கள் வந்த பிறகு நான் வந்த பிறகுதான் மா மகளே கமெண்ட் வரும். அப்படிங்களா? ஆமாம் ஆமாம். அதே அந்த ஒரு கவர் எடுத்துகிட்டே அந்த வடச்சட்டியில் இருக்கும் பாரு, எடுத்துகிட்டு வா, கொடுத்துறேன்.
ம்
எந்திரிச்சு போய் வந்துட்டேன்னு வையே, அப்புறமே கேட்க ஆப்பாயிரும் லைவ் நினைக்க கமெண்ட் வராது. பிரஞ்சுவேத்தா? ம் சரிங்க. மூணு பேர் தான் இருக்கீங்க, மறுபடியும் யாரையும் காணோம். எல்லாம் ஒர்க் போயிட்டாங்க. இந்த டைமில் வந்து லைவ் போட்டால் யாரும் வர மாட்டாங்க. அதனால லைவ் கட் பண்ணிக்கலாமா? டாட்டா பாய் சொல்லி. ஹாய்
குடி.
ஹாய் தங்கச்சி, ஹாய் பிரதர். ஒரு கவர் எடுத்துட்டு வா. அடடா, கால் செயின் வேற போட்டாடா இந்த மொட்டை பிள்ளை. ஆ சும்மா ஒன்றும் சொல்ல முடியல. Hi brother. பாப்பாக்கு எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் பவானி பிரதர். சின்ன கவர் எடுத்துட்டு வரலாம்ல பாரு, சின்னதாக்கு தானே இந்த இதுக்கு பிடிச்சி விடு. இது ஏதாச்சும் போடுறதுக்காகும். அங்கே பாரு, அங்கே அடுப்படி பாரு தர்ஷனே, அடுப்படி பாரு. நிறைய வெங்காய தட்டியில் பாரு இருக்கும் பாரு. ஆ கொஞ்சம்
என்னமோ ஓட்டமா
ஓட்டையா இருக்க போகுதுடா பைத்தியார. நல்லா இங்கே தானே ஓட்டை, அது பிரச்சனை இல்லை. இந்த பாப்பா இப்படி பாப்பா இரு. சூப்பர் தங்கச்சி, நியூ வந்திருக்கீங்களா? Thank you so much brother. Follow பண்ணி வச்சுக்கோங்க ஐடியே. மல்லிகா சரவணங்கிறத நம்மளோட பெரிய ஐடி. இது புதுசாக ஓப்பன் பண்ணேன்.
தாதா
மல்லிகா கோபியாங்கிறது நியூ ஐடி. அட பொழுதாட கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தா ஆயாதுன்னு இருக்கு. சரி போ தர்ஷன், இது கொண்டு அங்கே வச்சுட்டு போ. சரி பிரதர், மல்லிகா கோபியாங்கிற ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே அண்ணா. கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையங்களா? Hi hi brother. Okay brother, என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
நான் இதில் லைவ் கட் பண்ணிவிட்டு அந்த சேனலில் போட்டு பார்க்குறேன், வர்றாங்களா வியூஸ் வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதையும் கட் பண்ணிக்கிறேன். மதியம் தான் நான் எப்பவுமே லைவ் போடுவேன். மூணு மணிக்கு அடுத்தா லைவ் போடுவேன். இன்றைக்கி சும்மா போட்டு பார்க்கலாம். இந்த டைம்லைன்னு பார்த்தேன், இந்த டைமில் யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் வேலைக்கு போகிற டைம் இல்லை, எல்லோரும் வேலைக்கு கிளம்பி கொண்டு இருப்பார்கள். விவசாயம் தங்கச்சி சூப்பர் சூப்பர் பிரதர். எங்கள் ஊரில் அதிகமாக விவசாயம் தான், நாங்கள் கிராமந்தான். மல்லிகா சரவணன் பிரதர், அதில் எண்பத்தி ஐயாயிரம் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணேன். சரி ஒரு ஐடி எதுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லித்தான். ஏன்னா எப்போ வேணாலும் ஐடி காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துனாங்களா, அதனால் நான் இந்த ஐடி மறுபடியும் ஓப்பன் பண்ணேன். பக்கமாக தான். இதில் அதிகமாக வீடியோ போட மாட்டேன். இப்போ வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் இப்படி தான். சரி பிரதர், நல்லா இருக்கீங்களா? விவசாயம் நல்லா வளரட்டும், மழை நல்லா பெய்யட்டும். பெய்கிற இடத்துக்கு பெய்யாது. இதே மெட்ராஸில் தண்ணியே போகாத இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு விவசாயம் பண்ணுற ஊருக்கு மழையே பெய்ய மாட்டேங்குது. ஓகே, சப்போர்ட் பண்ணுறேன் அந்த ஐடியில். ஓகே ஓகே, ரெண்டு ஐடியிலையும் ஃபாலோ பண்ணுங்க. நான் ரெண்டு ஐடியிலையும் வீடியோ போடுவேன். நான் ரெண்டுலேயும் லைவ் போடுவேன் இனிமே. அதில் கொஞ்ச நேரம், இதில் கொஞ்ச நேரம். பதினாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் இருபது நிமிஷம் வரைக்கும் இதில் லைவில் இருப்பேன். இன்னொரு ஆறு நிமிஷம் இருக்குது. ஹாய் செல்லம், ஹாய் சங்கர், ஹாய் மல்லிகா, சொல்லுங்க பிரதர். தேங்க்யூமா. எதற்கு thank you சொல்கிறீங்கள்? ஐடி நேம் மா, ஐடி நேமு மென்ஷன் பண்ணுறதுங்களா? மல்லிகா சரவணன் போட்டிங்கனாவே ஃபஸ்ட்டில் நம்மளோட சேனல் தான் வருங்க brother. Mallika Saravanan, you your name Mallika Saravanan. என்னுடைய பேர் மல்லிகா சரவணன். என்னுடைய சேனல் பேர் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயும் தான். இது வந்து கோபிகான்னு பொண்ணோட பேரை ஜாயின் பண்ணியிருக்கேன். ஹாய்டாமா, மதிய வணக்கம். மதியம் ஆயிடுச்சுங்களா? சரவணன் சிங்கப்பூர், சிங்கப்பூருங்களா? ஹாய், காலை வணக்கம்.
Your you village அப்படிங்களா? நானும் வில்லேஜ் தாங்க. டெல்லிங் my name one அப்படிங்களா? டெல்லிங் my name ஒன்னா புரியலிங்களே. இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது. பதினஞ்சு நிமிஷம் ஆகிவிட்டது. இன்னும் அஞ்சு நிமிஷம் லைவில் இருப்பேன். கமெண்ட்டே வரலைங்களே, அடுத்தடுத்து கமெண்ட் வரல. பார்க்குறவங்களுதும் நெட் இல்லையா, அதனால் குறையுதா என்று தெரியவில்லை. நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க சரோ, சாப்பிட்டேன் சரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரதர்? நான் சாப்பிட்டேன். சரிங்க, டாட்டா பாய் சொல்லி உங்களிடமிருந்து விட வெற்றி கொள்வதில் உங்கள் மல்லிகா சரவணன், Mallikagobika இந்த ஐடி பேர். உங்கள் ஸ்மைல் சூப்பர் அப்படிங்களா? தேங்க்யூங்க. சாப்பிட்டேன்மா. சாப்பிட்டீங்களா? Super super. என்ன சாப்பிட்டீங்க? சரிங்க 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 சரி பிரதர், டாட்டா பாய் சொல்லி. மதியம் சாம்பார், மதியம் சாம்பாருங்களா? ஓகே. டீ ஷர்ட் நாட்டிலைங்களா? ஷர்ட்டுங்க குளிருதுன்னு எங்கள் வீட்டுக்காரோட ஷர்ட் எடுத்து போட்டிருக்கேன். இந்த டீ ஷர்ட்லாம் இல்லை. எங்கள் ஊரில் செம்ம குளிருங்க. நிறைய மரம் இருக்கா, கிராமம் தானே, நிறைய மரம் இருக்குது. அதனால காற்று ரொம்ப அடிக்குது ஜில்லுன்னு. சாலை வீடு எங்கள் வீடு. சரி, டாட்டா பாய். டாட்டா பாய் அப்படின்னா பதினாலு பேர் வர்றீங்க. பேசுகிறேன் அப்படின்னா நாலு பேர் ஆயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், thank you so much. அப்படியே மல்லிகா கோபியா, மல்லிகா சரவணன் ரெண்டு ஐடி ரெண்டுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பாருங்கள். ஃபாலோ மட்டும் பண்ணி வைக்கிறீங்க, வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன், விளாக் மாதிரி எடுத்து எடுத்து போடுவேன், அவ்வளோதான் போடுவேங்க. வேறு நான் எங்கே போகிறேன், எங்கள் ஊரில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி போடுவேன். டாட்டா. நானே சரவணன் தான், நீங்களே சரவணன் தாங்களா சரோ? ஓகே ஓகேங்க, thank you so much. தொடர்ந்து இதே சப்போர்ட்டை கொடுங்கள். சரி, விடைபெற்றுக்கொள் உங்கள் மல்லிகா சரவணன். பாய். மல்லிகா கோபி ஐடி பேர் டூ.